கடகராசி கவலைகளை வெளியே காட்டாம எப்பவுமே சிரித்த முகத்தோட காணப்படக்கூடியவங்க. இதனாலேயே பல பேர் நினைப்பாங்க, இவங்களுக்கெல்லாம் கவலையே இல்லப்பா, வாழ்க்கையில செம செட்டில் போல இப்படின்னு பேசுவாங்க. இன்னும் சொல்லப்போனா ஒரு சிலர் எல்லாம் இன்னும் ஒரு படி மேலே போய் அவங்க வீட்டில் கட்டுக்கட்டா பணமும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு நகையும் வச்சிருக்காங்க, அங்க வீடு இருக்கு, இங்க சொத்து இருக்கு, ஆஹா ஓஹோன்னு பேசுவாங்க. கடகத்துடைய வாழ்க்கை நிலை எப்பவுமே இப்படித்தானா? உசுப்பேத்தி உசுப்பேத்திய ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டீங்களே, கடகராசின்னு சொல்லவா இல்லை கண் திருஷ்டியால காணாம போன ராசின்னு சொல்லவா? இதுதான் இன்னைக்கு கடகத்தோடைய நிலை. இது மட்டும் இல்லாம இந்த மாதிரி எல்லாம் மற்ற ராசிக்காரங்களை பேசினா அந்த ராசிக்காரங்க அவங்கள நல்லா தாளிச்சு விட்டுடுவாங்க. ஆனா கடகம் என்ன பண்ணுவாங்கனாக்க எந்த விஷயமா இருந்தாலும் சரி பொறுமையா இருப்பாங்க. அப்ப கடகத்துக்கு கோபம் வராதான்னு கேட்டிங்கனாக்க அதுக்கு நான் பொறுப்பு இல்லைங்க. கோபம் தாறுமாறா வரும், ஆனா அவசரம் காட்ட மாட்டாங்க. இவங்க கோபப்படுறாங்க அப்படின்னா அதுல ஆயிரம் அர்த்தங்கள் ஒளிந்திருக்கும். Stage one, stage two, stage த்ரீன்னு சொல்லிட்டு நிறைய கட்டங்களை தாண்டி தான் இவங்க கோபத்தையே வெளிப்படுத்துவாங்க. பொறுமையை கடைபிடிக்கக்கூடியவங்க, கோபத்தை குறைச்சிக்கிட்டு விவேகத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயம் கொண்ட கடகம் ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுதுன்னு கேட்டிங்கன்னா பாசம், நம்பிக்கை, அன்புக்காக ஏங்கி பல இடங்கள்ல ஏமாந்து நிற்கிறது. சில பேர் பாசம் காட்டாம சாகடிப்பாங்க, சில பேர் பாசம் காட்டுற மாதிரி நடிச்சு இவங்களை ஏமாத்தி இருப்பாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, ஏன்டா ஈர துணியை போட்டு கழுத்தை அறுக்கிறியேன்னு சொல்லுவாங்க இல்லையா? கடகத்திற்கு பல பேர் இந்த விஷயத்த செஞ்சிருப்பாங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. கடக ராசிக்காரர்களுக்கு இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடந்திருக்கும், நடந்துகிட்டே இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் தலைப்பை பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் இதுங்க. கடகத்திற்கு ஆண்டவன் எழுதிய விதி என்னவோ இனி உங்களுடைய தலைவிதி மாறக்கூடிய காலம் மார்ச் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாற்றம், முன்னேற்றம் எல்லா வகைகளிலுமே நல்ல பலன்களை கிடைக்கக்கூடிய காலகட்டங்க. எப்படிமா? ஏன்னா நம்ம ஒரு சில நேரங்களில் சொல்லுவோம், என்ன கிரகமோன்னு தெரியல, என்ன பண்ணாலும் எனக்கு அது பிரச்சனையாகவே முடியுதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கிரகங்களுடைய நிலை சரியில்லாட்டி நமக்கு எதுவுமே நல்லதாக நடக்காதுங்கிறது உண்மைங்க. அதே தாங்க இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிரக நிலையோட அமைப்புங்கிறது உங்களுக்கு சரியா இருக்க போகுது, சாதகமா இருக்க போகுது. இதனால அதிர்ஷ்ட காத்து கடகத்திற்கு அடிக்க போகுதுங்க. ஆல்ரெடி அடி மேல அடி வாங்கித்தாமா இருக்கேன், இதுல அதிர்ஷ்ட காத்து வேற அடிக்க போகுதா அப்படின்னா ஆமாங்க, இந்த அதிர்ஷ்ட காத்தின் காரணமா நீங்க நல்லா இருக்க போறீங்க. இத்தனை நாளா துவண்டு போன உங்க வாழ்க்கை துளிர்விட போகுது. அது என்ன ஏதுங்கிறதை இப்ப பார்த்து தெளிவா தெரிஞ்சுக்கலாமா? கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நான் பலன்கள் எப்படிங்க சொல்ல முடியும்? பொதுப்படியா கடக ராசியில இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, மேலும் இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க அதை பொறுத்து தாங்க உங்களுக்கு பலன்கள் சொல்ல முடியும். ஸோ அப்படி பார்க்குறப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் வந்து கடகராசி, கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் மற்றும் பூச நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம் இவங்க எல்லாருக்குமே பொருத்தமாகும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைங்கிறது தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. பாம்பு கிரகம், நிழல் கிரகம், இவங்க எப்ப நல்லது பண்ணுவாங்க கெட்டது பண்ணுவாங்கன்னு தெரியாது. அடுத்து அஷ்டம ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான், அவர் கூடவே துணையா யார் இருக்கான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சந்திர பகவானுங்க. அவங்க கூடவே தொழில்காரகன்னு சொல்லக்கூடிய சனி பகவான். இவங்க மூணு பேரும் அஷ்டமஸ்தானத்துல கூட்டணியில உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் rahu பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான், அவர் கூடவே budhan பகவான், இவங்க மூணு பேரும் கூட்டணியில பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காங்க. எப்படிப்பட்ட பலன் இது? லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் உட்கார்ந்துருக்கார். ஸோ பணத்திற்கு ஒரு குறையுமே இருக்காதுங்க. அடுத்து ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் பகவான் உட்கார்ந்துருக்கார். அதை அடுத்து கிரக மாற்றம் இந்த மாசத்துல மொத்தமா அஞ்சு கிரகங்கள் மாற்றம்ங்க. நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சுக்கிர பகவான் வக்ரமாயிருக்காருங்க. நானும் அப்படித்தான் ஆக போறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் வக்ர கதியில் இருக்கக்கூடிய ரெண்டு மூணு நாட்கள்லயே budhan பகவானும் ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ரத்துக்கு மாறிட்டாருங்க. இதை அடுத்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. அடுத்து நான் நான்கு நாட்களுக்கு அடுத்து வக்ரத்துல இருக்கக்கூடிய budhan பகவான் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு மாறார். இவரே திரும்பவும் என்ன பண்றாருன்னா மாசத்துடைய இறுதி நாளான முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். ஸோ budhan பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த மாசத்துல அதிகமான மாற்றத்தை கொடுக்கிறார். வக்ரம் ஆகிறது, இடம் மாறுறது மற்றும் வக்ர நிவர்த்தி ஆகிறது. இதை பொறுத்து கடகராசிக்கான பலன்கள்னு பார்த்தோம்னா நான் முன்னாடியே சொன்னதுதாங்க. கடகராசி கவலைகளை வெளியே காட்ட மாட்டீங்க. இந்த மனுஷங்க எப்படிதான் இவங்களுக்கு வரக்கூடிய கவலைகளை மறைக்கிறாங்கன்னே தெரியலங்க. ஏன்னா சர்வ சாதாரணமா வெளியே சொல்லக்கூடியவங்களுக்கு கூட ஒரு கஷ்டம் ரெண்டு கஷ்டம்னா வெளியே சொல்லாம இருக்கக்கூடிய இந்த கடகத்திற்கு மட்டும் ஏராளமான கஷ்டங்கள். இவங்க எல்லாம் சொல்லணும்னு நினைச்சா பக்கத்துல இருக்கிறவங்க யாராலுமே கண்ணீர் வடிக்காம இருக்க முடியாது. புரியுதுங்களா? கடகம் அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே மறைச்சுக்கிட்டு சிரிப்பால சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் சுணங்கி கிடந்த காரியங்கள் எல்லாமே வேகம் பிடிக்கக்கூடிய காலம். எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக மாறுதுங்க. உழைப்புக்கு உயர்வை தரக்கூடிய காலம். வாக்கு நாணயம் உண்டாகக்கூடிய காலம். முக்கிய நபர்களுடைய நட்பு கிடைக்கும். அவர்களால் உங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. அதை பத்தி நான் சொல்றேன். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் தலையே போனாலும் கடகம் செய்யவே கூடாதுங்க. என்ன தெரியுங்களா? அடுத்தவங்களை பத்தி எந்த பேச்சும் பேசாம இருப்பது ரொம்ப நல்லது. கடகம் புரளி பேசுனீங்க, புரளி பேசுறதை கேட்டிங்கனாவே நீங்க மாட்டிக்குவீங்க.
அதனால் உங்களுக்கு பெரிய பாதிப்பு தான் வந்து நிற்கும். சரிங்களா? அதை மட்டும் தவிர்த்துருங்க. அதுக்கு இடம் கொடுக்காதீங்க. மற்றவங்கள பற்றி பேசாதீங்க. மற்றவங்களால நம்ம பாதிக்கப்பட்டிருந்தாலும் பேசாமல் இருந்து பாருங்க. அதுவே உங்களுக்கு பல மடங்கு நன்மைகளை கொடுத்து உங்களை பற்றி பேசினவங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தி விட்டு போயிடும். அது சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய கடகராசி தொழில் வியாபாரம் தொடர்பாக கடுமையாக உழைக்க வேண்டியிருக்கும். உழைத்த உழைப்புக்கேற்ற பலன் கட்டாயம் கிடைக்கும். கவலையே வேணாம். ஏன்னா நாம் இப்படி உழைக்கிறோமே அப்படியெல்லாம் யோசிச்சிடாதீங்க. கண்டிப்பாக நான் வந்து உழைப்பு போடுறேன், அதற்கேற்ற உயர்வை கடவுள் எனக்கு கொடுப்பாருங்கிற நம்பிக்கையோட உழைங்க. பயணங்கள் போயிட்டு வருவீங்க. தொழில் வியாபாரம் பற்றின விஷயங்கள்ல நேரடி கவனம் தேவை. யாரையும் கடகம் வந்து என்னைக்குமே நம்பக்கூடாதுங்க. அதே மாதிரி தேவையான பணம் தக்க நேரத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. கடகராசி கஷ்டப்படுறீங்கிறதான இல்லை எல்லாமே சொல்லலை. ஆனால் பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் கஷ்டங்கள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வகையில் கடவுள் உங்களுக்கு பண உதவி கொடுத்திருப்பார், இல்லைன்னு மறுத்துறாதீங்க. அதே மாதிரி உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கவங்க எல்லா வகைகளுமே கவனமாக இருக்கணும். எதை செய்யறதா இருந்தாலும் சரிங்க, கவனத்துடன் செய்யுங்க. குறிப்பாக கூட வேலை பார்க்குறவங்க மேல் அதிகாரிங்கிட்ட நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அவங்க சொல்கிறத செஞ்சுட்டு அவங்க சொல்கிறத அனுசரிச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டுக்கு இருந்தீங்கன்னா அவங்களுக்கே உங்களுக்கு சாதகமாக மாறிடுவாங்க. வீண் அலைச்சல், வேலைப்பளு இதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் அது எல்லாமே உங்களுக்கான அங்கீகாரம் பெற்று கொடுக்கும். அடுத்து குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு தோன்றி மறையும். குடும்பாதிபதியின் பாதசார சஞ்சாரத்தினால திரும்பவும் குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாகும். குடும்பத்தில் கருத்து வேறுபாடுங்கிறது கணவன் மனைவிக்கு இடையே வருமே தவிர்த்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற உறுப்பினர்கள்ட்ட ஒற்றுமை மட்டும்தான் இருக்கும். அதுவரை பிள்ளைகளுக்காக பாடுபட வேண்டிய நேரம் இது. ஒரு நல்ல குறிக்கோளுக்காக புண்ணிய பயணம் போயிட்டு வருவீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவீங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்குவதன் மூலம் செலவு கொஞ்சம் வரும். அது உங்களுக்கு சந்தோஷத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி பண்ணுவீங்க. அதில் வெற்றியும் பெறுவீங்க. அடுத்தவங்களை பற்றி எந்த பேச்சும் பேசாமல் இருந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான முன்னேற்றத்தை கடகராசி பெண்கள் அனுபவிக்க முடியும். அடுத்து கலைத்துறையில் இருக்கவங்க மிகப்பெரிய உதவிகளை செய்து பாராட்டுகளை பெறுவீங்க. மேலிடத்திலிருந்து உங்களுக்கான சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். வெளியூர் பயணம் போயிட்டு வருவீங்க. இதுவே அரசியல் துறையில் இருக்கவங்க படிப்படியான வளர்ச்சியை அடைய போறீங்க. வருமானம் நல்லா இருக்கும். செலவு அதிகமாகும். அதுவே சுப செலவுகளாக தான் இருக்க போகுதுங்க. அரசியல் துறையிலே தொண்டர்களாலையும் நன்மைகள் அடைவீங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வாழ்க்கையில மேன்மை அடைய இன்னும் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டியிருக்குங்க. அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வி தொடர்பான விஷயங்கள்ல நேரடி கவனம் செலுத்துவது நல்லது. பாடங்கள்ல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னாக்கா உடனடியாக அதை வந்து டீச்சர்ஸ் கிட்ட கேட்டு சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காம அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்க படிப்பதன் காரணமா அதிக மெதி மதிப்பெண்களை பெறுவீங்க. இதுவே வந்து போட்டித் தேர்வுகள்னு வரும்போது அரசாங்க தேர்வுக்கோ இல்லை மற்ற தேர்வுக்கோ தயாராகிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமாக இருக்குது. குறிப்பாக அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்கிறீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம்ங்க.
அடுத்ததா கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்துல பண விஷயத்திலும் சரி, ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் சரி கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். பணத்தை நிர்வாகம் செய்யறதுல கடகராசிக்காரர்கள் திறமசாலிங்க தான். ஆனா பாசத்துக்காண்டி தன்னுடைய தேவைகளையும் மறைத்து மற்றவங்களுக்கு செலவு செஞ்சுட்டு அப்புறம் வந்து திண்டாடுவீங்க. அதுல கொஞ்சம் கவனம் இருக்கட்டுங்க. வீண் செலவுகள் உங்களை துரத்தும். ஸோ தேவையான செலவா தேவையில்லாத செலவாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். அப்படி வீண் செலவு விரைய செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கடன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கூட வருது. பார்த்து சூதானமா இருங்க. மற்றபடி வீடு வாங்குறது, மனை தொடர்பான பிரச்சனைகள் எல்லாமே மறையுதுங்க. மன உளைச்சலை ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. என்னடா இது, நம்மளும் பார்த்து எந்த வேலை செஞ்சாலும் இப்படி பிரச்சனையாவே முடியுது, எல்லாமே கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அதெல்லாம் இனி இல்லை, எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறப்போகுது. மேலும் கடக ராசியுடைய வாழ்க்கையில உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கத்திலும் சரி, உணவு விஷயத்திலும் சரி சிறப்பு கவனம் செலுத்தணும். பணி இடங்கள்ல நீங்க எதிர்பார்த்ததை விட அதிகமான ஆதரவு கிடைக்கும். அது உங்க வாழ்க்கை துணைக்கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கோபதாபங்கள் மறையும். எப்படி பார்த்தாலும் சரி கடகராசிக்காரர்கள் கோபம்ங்கிறது சட்டுன்னு வந்துடும். என்னடா நம்ம கரெக்டாக தானே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஏன்னா கடகம் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்வாங்க. இவங்களால மற்றவங்களுக்கு மறுப்பு சொல்லவே முடியாது. இவங்க தப்பான ஆட்களாகவே இருந்தாலும் சரி அவங்களுக்கு உதவி செய்யணும்னு தான் நினைப்பாங்க. இதனால பல இடங்கள்ல சிக்கல்களை மாட்டிட்டு தவிச்சிட்டு இருப்பாங்க. ஸோ கோபமும் அப்படித்தான். உங்களுக்கு முதல் எதிரி கோபம்தான். அதை வந்து கட்டுப்படுத்தி கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. மேலும் காதல் உள உறவுகளை பொறுத்த வரைக்கும் காதல் தொடர்பான விஷயங்களை கடகத்திற்கு சாதகமான சூழல் இருக்குங்க. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரி அதில் முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக மாசத்துல கடைசி வாரத்தில் கடினமான உழைப்பால வேலை தொழில் எல்லாம் வந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கும். ஆரோக்கியம் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சொல்ல போனால் புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. எந்த துறைகளில் இருக்கீங்களோ, என்ன வேலை வேணா பண்ணுங்க. நீங்க எதிர்பார்த்த இந்த வாய்ப்பு கிடைச்சா நான் வந்து முன்னேறிடுவேன்னு நினச்சிருப்பீங்க இல்லையா, அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய குடும்பத்திலையும் சரி, வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லையும் சரி, ஒரு பெண் மூலமாக உங்கள் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்கள் ஏற்படும். இது வந்து ஆண்களுக்கு. இதுவே கடகராசி பெண்களாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஆணால நேர்மறையான மாற்றம் உங்கள் வாழ்க்கையில ஏற்பட போகுது. அதாவது நல்லா இருக்க போறீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. காதல் பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வரும். கடன் பிரச்சனை மாட்டிக்கிட்டு கஷ்டப்படக்கூடிய கடகராசிக்காரங்க இந்த மாசத்துல வரக்கூடிய தன வரவின் காரணமா அந்த கடன் பிரச்சனையை சுத்தமா தீர்க்க போறீங்க. இன்னும் சொல்லணும்னா இந்த மாதம் முழுக்கவே ஏற்றத்தை மட்டுமே பார்க்க போறீங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலை கெடுக்கணும், நீங்க என்ன செஞ்சாலும் அதை உருப்படக்கூடாதுன்னு நினைப்பாங்க. சில பேர் சதி செய்வாங்க, அது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. அந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட ரொம்ப கவனமா இருக்கணும். ஆடம்பர பொருட்களுக்கு அதிகமா செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வரும். அதற்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி வேலை பார்க்குறவங்க ஆண்களோ பெண்களோ ஏதாவது ஒரு வேலை ஏதாவது ஒரு துறைகளில் கட்டாயம் இருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் மேல் அதிகாரிகள் உங்க மேலே இருக்கிறவங்க கிட்ட மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ என்ன பண்ணணும்னா நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு. என்ன இப்போ உனக்கு இது செய்யணும்னா செஞ்சுட்டு போறேன், வாய் திறக்காதீங்க.
அது மாதிரி எந்த ஒரு முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய நலம் விரும்பிகள் இருப்பாங்க இல்லையா, நீங்கள் கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க, ரொம்ப நல்லதாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட ஒரு ஆலோசனை கேட்டுட்டு தான் நீங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் நீங்கள் பண்ணணுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் மற்றும் உறவுகள் விஷயத்துல சிறப்பு கவனம் செலுத்தணும். உத்தியோக பணியில் இருக்கீங்க, வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளாக இருக்கீங்க, ஆண்களோ பெண்களோ உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டு வந்த மேல் அதிகாரிங்க இனி அந்த தவறை வந்து உணர்ந்துப்பாங்க. என்னடா இது, இந்த பையன் நல்ல பையனாக இருக்குது, இந்த பொண்ணு நல்ல பொண்ணாக இருக்குது, நம்ம தெரியாமல் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொல்லை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத உணர்ந்துப்பாங்க. அடுத்து வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் சொந்தமாக தொழில் செய்கிறவங்களுக்கு வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை பெருகும். ஸோ வியாபாரமும் சரி தொழிலும் சரி நல்ல வளர்ச்சி பெறும், லாபம் உண்டு. அடுத்து குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் நீண்ட காலமாக உங்களுடைய சம்மந்தி வீட்டார் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு இடையே இருந்து வந்த மனக்கசப்பு நீங்குதுங்க. உடன்பிறப்புகள் இருக்காங்க இல்லையா, சகோதரன் சகோதரி, இவர்கள் வகையில் அவங்களுடைய வழிகளில் உதவிகள் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் செல்வாக்கு கூடுதுங்க. நல்ல பிரபலமான விஐபிகளால் வலம் வர போறீங்க, பாராட்டுகள் குவிய போகுது. அடுத்து மாணவர் மணிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி கற்பதற்கு ஏதுவாக உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. நீங்கள் நல்லா படிப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுப்பாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உஷ்ணம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை சரி செய்ய என்ன பண்ணணும்னா இளநீர் குடிக்கிறது, நீர் ஆராகம் ஆகாரம் எடுத்துக்கிறது, இந்த மாதிரி உட்கொண்டீங்க அப்படின்னாக்கா அதையும் சரி செஞ்சிடலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது முத்துமாரி அம்மனுக்கு வெள்ளிக்கிழமைகள் தோறும் சர்க்கரை பொங்கல் படைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அந்த பொங்கல் எப்படி இனிப்பாக இருக்குமோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை நிலையுமே இனிமையாக மாறும். வாழ்க்கை வளமாக மாறுவதனால நிலைத்த செல்வம், நீடித்த சந்தோஷம் கிடைக்குங்க. இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. punarpoosam நட்சத்திரம் நான்காம் பாதம். கடகடன் உங்களுக்கு வந்து ஒரு சுருக்கமான பதில் சொல்கிறேங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தேவையற்ற வாக்குவாதங்கள் தவிர்ப்பது நல்லது. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து பழகுவது சிறப்பான விஷயம். எல்லாரையும் நம்புறதை சுத்தமாக கைவிட்டணும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் அதிக ஈடுபாடோடு செயல்படுவீங்க. நல்ல மதிப்பெண்களையும் பெற முடியும். அடுத்து பூச நட்சத்திரம், எந்த ஒரு செயலாக இருந்தாலும் சரிங்க, அதில் வந்து எதிர்நீச்சல் போட்டுக்கிட்டு தான் முன்னேறணும். ஆனால் முன்னேற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு யார் வேணால் எத்தனை இடைஞ்சல் வேணால் கொடுக்கலாம், அதை தடுக்கலாம், தடை போடலாம். ஆனாலும் இறுதியில் நீங்கள் தான் வெற்றி சூடுவீங்க. வீண் பழிச்சொல் உண்டாகலாம், அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க, வருத்தப்படாதீங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற இடங்களுக்கு இடமாற்றங்களை கூட உங்களுடைய மேலதிகாரிகள் கொடுக்கலாம். நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்களேன், அவங்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆர்டரை கேன்சல் பண்ணிடுவாங்க. சொகுசு வாழ்க்கை வாழ்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எதையுமே எதிர்கொள்ளக்கூடிய பலமும் உண்டாகுது. சோதனைகள் வந்தாலும் பூச நட்சத்திரம் உங்களுடைய பலத்தினால வெற்றி கொள்வீங்க. அடுத்து ayilyam நட்சத்திரம், உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் இருந்த கவனம் எடுத்துக்கிட்டு தான் ஆகணும், அதுதான் உங்களுக்கு நல்லது. அடுத்து பணவரவை பொறுத்த வரைக்கும் ஏற்றமான காலகட்டம். எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லா விதங்களையுமே எதிர்த்து போராட வேண்டிய காலம். தொழில் வியாபாரம் பார்க்குறவங்க எல்லாம் போட்டிகள் அதிகரிக்கும். இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சிருவீங்க. இந்த கடகத்தை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே போட்டி பொறாமை அதிகமாக இருக்கிறதுனால கைக்கு வந்தது வாய் கெட்டாமல் கூட நிறைய விஷயங்களை தவற விட்டுருப்பீங்க. அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. திரும்பவும் வந்துட்டு எந்த ஒரு வாய்ப்பும் உங்கள் கை நழுவி போகக்கூடாதுன்னு நினச்சிங்கனாக்க எந்த காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் சிந்திச்சு செயல்படுறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திங்கள் கிழமைகள் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ மாலையும் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சாற்றி வழிபாடு செய்ய மற்றும் அம்பாளுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய மனக்குழப்பம் நீங்கும், தெளிவான முடிவெடுக்க முடியுங்க. அந்த வழிபாடு உதவிகரமாக இருக்கும். குறிப்பாக உங்களுடைய குறிக்கோள்களை நீங்கள் அடைய முடியும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள்னு பார்த்தோம்னா ஞாயிறு, திங்கள், வியாழன். இது வந்து பொதுவான பரிகாரம். இப்போ தனிப்பட்ட முறையில் நட்சத்திர பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. punarpoosam நட்சத்திரம் நான்காம் பாதம். மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்கிறது வியாழக்கிழமைகள் தோறும் குரு தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் கொண்டக்கடலை இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு தானம் கொடுக்க நினைத்த காரியங்கள் கைகூடும், வாழ்க்கை வளமாக மாறும். அடுத்து பூச நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கிற வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்பன் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமைகள் தோறும் தீபம் ஆறு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய நல்லதே நடக்கும், வாழ்க்கை வளமாக மாறுங்க. அடுத்து ayilyam நட்சத்திரம். பிடிவாத குணம் ஆனால் நேர்மை. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரங்கிறது அனுதினமும் பிரத்யங்கார தேவியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் விலகும், சந்தோஷம் குடிகொள்ளும். ஏன்னா கோபதாபங்களை விட்டுடணும்னு நான் முன்னாடி சொல்லியிருக்கேன். ஸோ கோபத்தின் ரூபமாக இருக்கிறவங்களுக்கு யாரு? பிரத்யங்கார தேவிங்கிறவங்க பாதுகாப்பான கடவுள். ஸோ இவங்களை வழிபாடு செய்ய உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை அந்த தேவி கொடுப்பாங்க, நல்லதே நடக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி, நட்சத்திர பலன்களும் சரி, பரிகாரமும் சரி, கடகராசிக்கு இந்த மாதம் மகிழ்ச்சி தரக்கூடிய மாதம் மாதம் அமைஞ்சிருக்குங்கிறத உணர்ந்திருப்பீங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். நல்லதே நடக்கட்டும். வாழ்த்துக்கள். கடவுள் துணை வரட்டும். நன்றி, வணக்கம்.